தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல இந்த வேத வசனத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு உங்க மத்தியில நான் ஞாபகப்படுத்தி விடுறேன். ஆஹ் ஞாபகப்படுத்தி விடுறேன். நீ அவர் வாக்கை நன்றாக கேட்டு நான் சொல்வதெல்லாம் செய்வையாகி நான் உன் சத்துருகளுக்கு சத்ருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதிமா விரோதியாயும் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, ஆஹ் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நீ அவருடைய வாக்கை நீங்க நன்றாக கேட்டு அவருடைய அவருடைய வார்த்தைக்கு நீங்க செவி கொடுத்து நீங்க நடக்கும் பொழுது ஆஹ் அவருடைய வாக்கை நன்றாக கேட்டு அவர் சொல்வதெல்லாம் செய்வையாகி நான் உன் சத்துருகளுக்கு சத்ருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதிமாய் இருப்பேன். நீங்க அவருக்கு நீங்க செவி கொடுக்கும் பொழுது, அவருக்கு நீங்க கீழ்ப்படிச்சு நடக்கும் பொழுது அவர் வந்து என்ன பண்ணுவாரு? உங்க சத்துருகளோட அவரே யுத்தம் பண்ணுவார். இன்னைக்கு எத்தனை பேரு நீங்க அந்த பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சந்திச்சு கொண்டு ஆஹ் சத்துருகளை பார்த்து நீங்க பயந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் வந்து ஆஹ் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நீங்க சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்னு சொல்லப்பட்டிருக்குது. நீங்க அவருடைய பிள்ளையாக இருந்து நீங்க அவருக்கு செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை கேட்டு நீங்க கீழ்ப்படிஞ்சு நடக்கும் பொழுது, நீங்க அவரை நோக்கி பார்க்கறதுனால அவர் வந்து உங்க சத்துருக்களோட யுத்தம் பண்ணுவார், உங்களை ஜெயம் எடுத்து தருவார். வசனம் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்குது. அவ வந்து உங்க சத்துருக்களுக்கு அவர் சத்துருவா மாறினா எப்படி இருக்கும் பாருங்க. நீங்க அவருடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால, நீங்க அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவரை நேசிக்கிறதுனால, நீங்க அவரை கீழ்ப்படிஞ்சு இருக்கிறதுனால, அவருடைய வார்த்தையை நீங்க கவனமா கவனிச்சு நீங்க நடக்கும் பொழுது வந்து அவர் உங்க சத்துருக்கள் சத்துருவாக மாறுவேன்னு சொல்லியிருக்காரு. அருமையான தேவ பிள்ளைகளை, இதை கேட்கிறார், நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க தைரியமாக இருங்க. அவர் வந்து உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களை ஜெயம் எடுத்து தருவார். ஆண்டவர் உங்களை வெக்கப்பட்டு போக விட மாட்டாரு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கு. நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுங்க ஐயா. ஆண்டவரே, எத்தனை பேர் ஆண்டவரே அப்பா பிரச்சனைகளை போராட்டங்களை சந்திச்சு ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே அப்பா ஒருத்தர் அப்பா உங்களுடைய பிள்ளைகளுக்கு யாரெல்லாம் ஆண்டவரே சத்துருகளாக விரோதிகளா இருக்கிறார்களோ ஆண்டவரே அவர்களுக்கு நீர் சத்துருவாக இருப்பேன்னு சொன்னீங்களப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளுக்கு சத்துருகளாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு நீர் சத்துருவாக மாற வேண்டும், நீர் யுத்தம் பண்ண வேண்டும் ஐயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் வசனம் சொல்லப்படுகிறப்பா. எஸ் அப்பா, நீங்க யுத்தம் பண்ணுங்க, உங்களுடைய பிள்ளைங்களை ஜெயம் எடுத்து கொடுங்க ஆண்டவரே. இந்த நாள் எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்கிற உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே.